பள்ளிப்பாளையத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் முருகேச ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, அவரை ஈன்றெடுத்த தாய் தந்தை சிவனையும் பார்வதி அம்மாளையும் வணங்கி, அவருடைய உடன்பிறப்பு முருகப்பனை வணங்கி, எனக்கு குருநாதர் வந்த பழனி முருகப்பன் தான் குருநாதர் என்று சொல்லி, அதுக்கு அடுத்தாப்புல அந்த 21வது கருத்தரங்க கூட்டத்தை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் தலைவர் ரவிக்குமார் சார் நண்பரும் அவரே. அவர் எப்பயுமே என் மேலே ஒரு நட்பு வச்சிருப்பார். அந்த நட்புன்னா பெருந்தன்மையாக வச்சிருப்பார். அதுக்கு பாராட்டு தெரிவித்து, இந்த மேலும் மேலும் வளர்ந்து நல்ல முறையாக மேன்மைப்பட்டு உலகத்துக்கு பல கருத்துக்களை எடுத்து உரைக்கும் வழிகாட்டியாக இருக்கும் ரவிக்குமார் அவருக்கு நன்றி தெரிவித்து, வீடியோ எடுக்கும் தம்பிக்கும் நன்றி தெரிவித்து, இந்த கருத்தை சோதிடர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இதை பார்த்து கொண்டிருக்கும் சோதிடர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இங்கே வந்திருக்கும் சோதிடர் நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அதாவது இந்த தமிழ் மக்கள் பெரியோர்களை வாழ்த்தி, பெரியோர்களை வணங்கி, சிறியோர்களை வாழ்த்தி, மாணவர்களுக்கெல்லாம் அறிவூட்டி, இந்த சொல்லும் கருத்துக்களை மாணவர்கள், வளரும் மாணவர்கள் எடுத்து விழிப்புணர்வோட மக்களுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த வீடியோ பார்க்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, அவங்க பாதம் தொட்டு வணங்கி, வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கு நன்றி தெரிவித்து, என்னுடைய குலதெய்வ அங்காளம்மனை வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையை வணங்கி, நான் சிறிய கருத்துக்களை பெரும்பொருளாக மக்களுக்கும் மாணவருக்கும் தெரியாத சோசியருக்கும் உலகம் முழுக்க இது பரவி இது வலிமை பெறும் என்று சொல்லி, வலிமை பெறணும் என்று சொல்லி கருத்துக்களை தொடங்குகிறேன். நாம் சொல்லும் கருத்து ஒரு கருத்து கூட தேவையில்லாத கருத்தாக இருக்காது என்று சொல்லி இந்த கருத்தை பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு, ஒரு சாதகத்தில் இந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இது நிறைய மாணவர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு சோசியம் பார்க்க வரும் நண்பர்கள் இந்த கேள்வி கேட்பாங்க, என்ன குழந்தை முதல்ல பிறக்கும் அப்படின்னு கேட்குற போது, இது மிகப்பெரிய பொருள். இதை மாணவர் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக எடுத்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் குழந்தை அப்படிங்கிறது சூரியனாகவும், இரண்டாவது குழந்தைங்கிறது சுக்கரனாகவும், மூன்றாவது குழந்தைங்கிறது குருவாகவும், நான்காவது குழந்தைங்கிறது சனியாகவும், அஞ்சாவது குழந்தைங்கிறது செவ்வாயாகவும் எடுத்து இந்த 5 குழந்தையை மட்டும் இப்போ அந்த குழந்தை சப்ஜெக்ட்டுக்கு எடுத்துக்கிறோம். அப்போ பாருங்கள், இந்த முதல் குழந்தையை ஆய்வு பண்ணும்போது சூரியன் வந்து சனி நட்சத்திரம் பெற்றிருக்கிறாரான்னு பார்க்கணும். ஒன்று, அந்த எப்படி எடுக்கணுங்கிற விதம். ஏன்னா இதில் தடுமாட்டம் வரக்கூடாது, அதுக்கோசரம் தான் இப்போ இன்னைக்கு வந்து இதை தெளிவாக சொல்கிறேன். சூரியன் சனி நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் சனி நட்சத்திரம் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும். சனி நட்சத்திரம் பெற்ற கிரகம் அவரை பார்த்தால் ஆண் குழந்தை பிறக்கும். ராசியில் உள்ள பார்வை அனைத்தும் அம்சத்தில் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இது மிக மிக அவசியமானது. ஏன்னா ராசியில் தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை அம்சத்தில் தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த பார்வை எடுத்தால் தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கோசரம் நான் சொல்கிறேன். அப்போ சனி நட்சத்திரம் பெற்றிருந்தாலும் ஆண் குழந்தை பிறக்கும். சனி நட்சத்திரம் பெற்ற கிரகங்கள் சூரியனை பார்த்தாலும் ஆண் குழந்தை பிறக்கும். இதை எப்படி தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல வந்து 9 கிரகத்தினுடைய 9 கிரகமும் அந்த சனி நட்சத்திரத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ சுக்கிர நட்சத்திரத்திலேயோ எத்தனை கிரகம் இருக்குதுங்கிறத முன்ன எழுதி மார்க் பண்ணிக்கணும். ஒன்று மறுபடியும் சொல்கிறேன், 9 கிரகமும் சனி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உள்ளது, செவ்வாய் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உள்ளது, சுக்கிர நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உள்ளது, இதை முதல்ல மார்க் பண்ணிக்கணும். அப்படி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா தான் நாம் வந்து அந்த குழந்தையை எடுக்கிறது நம்ம எளிமையாக இருக்கும். இதை மார்க் பண்ணிக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், நம்ம அடுத்த வேலை சூரியன் இந்த நட்சத்திரத்தில் உள்ளாரான்னு பார்க்கணும். இருந்தால் அது ஆண் குழந்தை என்று சொல்லிவிடலாம். சரி, இல்லை சூரிய நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்குதா, இது சனி நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்குதா, ரெண்டாவது சப்ஜெக்டுக்கு போயிட்டோம். பார்த்தாலும் ஆண் குழந்தை. சரி, ராசியில் கண்டு கொள்ளவே முடியவில்லை. சூரிய நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்க்கல, சூரியன் அந்த நட்சத்திரத்தில் இல்லை. அப்போ என்ன வழி? குழந்தைக்கு சொல்லி ஆகணும், என்ன குழந்தைன்னு சொல்லி ஆகணும். அதுக்கு வழிதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற போது, அம்சத்தில் சூரியனோட சனி நட்சத்திர வாகன கிரகம் அல்லது செவ்வாய் நட்சத்திர வாகன கிரகம் தொடர்பில் இருக்குதான்னு பார்க்கணும், அல்லது பார்க்குதான்னு பார்க்கணும். அந்த சனி நட்சத்திர வாகன கிரகமும் செவ்வாய் நட்சத்திர வாகன கிரகமும் தொடர்பில் அவரை சூரியனை பார்க்குதான்னு பார்க்கணும். ஏன் நான் அம்சத்தில் பார்வை இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, இதை செக்கப் பண்ணிங்கனாவே பார்வை இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்சத்தில் ராசியில் தெரிஞ்சுக்க முடியல, அம்சத்தில் அவருக்கு பார்வை இருக்குது. இந்த ராசியில் இருக்கிற பார்வை அனைத்து பார்வையும் அம்சத்தில் இருக்குதுங்கிறது உறுதியான ஒரு சப்ஜெக்டு. அப்போ அந்த பார்வையை எடுத்தீங்கனால் மட்டும்தான் நாம் ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத சொல்லிவிட முடியும். இது மிக்க தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதை பயிற்சி கொண்டு போங்க.
மாணவர்களாகட்டும், இதை வந்து சோதிடம் கற்று கொண்டு படித்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியாத சோதிடராகட்டும், இதை பயிற்சிக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி, இதுபோல் இந்த குழந்தைக்கு எடுக்கிறது சாதாரணமாக எடுத்துடலாம். அப்போ முதல் குழந்தை சூரியன், அதாவது இப்போ இதுக்கு எப்படி எடுக்கணுங்கிற விளக்கம் சொல்லிவிட்டேன். அப்புறம் அடுத்த விளக்கமும் இதுக்கு கொடுக்குறேன், இன்னொரு விளக்கம் தெரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன் சனி நட்சத்திரம் பெற்று இருந்தால் ஆண் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் பெற்றிருந்தால் ஆண் குழந்தை, சனி நட்சத்திரம் வாங்கினவர் பார்த்தால் ஆண் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினவங்க பார்த்தால் பெண் குழந்தை, சுக்கிர நட்சத்திரம் வாங்கியிருந்தால் ஆண் குழந்தையும் பிறக்கும், பெண் குழந்தையும் பிறக்கும். சுக்கிர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிற போது என்ன நடக்கும்? ஆண் குழந்தை பிறக்கணும். பெண் குழந்தையாக பிறந்துட்டா சாதுவாக இருக்கும், ஆண்கள் மாதிரி இருக்கும். ஆண் குழந்தையாக பிறந்துட்டா சாதுவாக இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். இந்த குழந்தைக்கு இந்த 9 நட்சத்திரம் மட்டுமே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கணக்கு. இதை வந்து எடுத்து பயிற்சி கொண்டு போங்க. டவுட்டு, எந்த டவுட்டு இந்த சப்ஜெக்டில் எந்த டவுட் இருந்தாலும் என்னை கேள்வி கேட்டால் சரியான பதில் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, இப்போ ரெண்டாவது குழந்தையினுடைய சப்ஜெக்ட் எப்படி? ரெண்டாவது குழந்தை சுக்கிரனாக வர்றார். சுக்கிரன் சனி நட்சத்திரம் பெற்றிருந்தாவோ சனி நட்சத்திரம் பெற்ற கிரகம் பார்த்தாவோ ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும். அதே ரெண்டாவது குழந்தை செவ்வாய் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை. செவ்வாய் நட்சத்திரம் பெற்ற கிரகம் சுக்கிரனை பார்த்தால் பெண் குழந்தை. மூணாவது குழந்தைக்கு போகிறேன். மூணாவது குழந்தைன்னா குரு பகவான். குரு பகவான் சனி நட்சத்திரம் பெற்றிருந்தால் மூணாவது குழந்தை ஆண் குழந்தை. செவ்வாய் நட்சத்திரம் பெற்றிருந்தால் மூணாவது குழந்தை பெண் குழந்தை. இவ்வளோதான் குழந்தை சப்ஜெக்டு. இந்த சுக்கிர நட்சத்திரத்துக்கு விதி விலக்கு ஒன்று இருக்குது. சுக்கிர நட்சத்திரத்தில் இந்த 3 பேர் யார் இருந்தாலும் பெண் குழந்தையால் பிறந்தால் ஆண்கள் மாதிரி இருக்கும், ஆண் குழந்தையாக பிறந்தால் சாதுவாக இருக்கும். இவ்வளோதான் இந்த குழந்தை சப்ஜெக்டை பாருங்கள். நம்ம தெக்க தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். எந்த சோதிட ஆகட்டும் எந்த மாணவர்களாகட்டும் இந்த குழந்தை சப்ஜெக்டு ஒரு மாதமாக இருக்கும்போதோ இல்லை ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன குழந்தை பிறக்கும்னோ கேட்டால் ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சப்ஜெக்டுக்கு மேலே எதையுமே எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி இதை முழுமைப்படுத்தி மக்களுக்கும் மாணவருக்கும் ஒப்படைச்சிருக்கிற இந்த குழந்தை பாக்கியத்தை இதை எடுத்து செயல்படுங்க. அதுக்கு அடுத்தாப்புல குழந்தை ஆணா பெண்ணாங்கிறதுக்கு இத்தனை விளக்கம் கொடுத்தேன். குழந்தை பிறக்கும் நிலைப்பாட்டை சொல்லுகிறேன். சூரியன் கெடவில்லை, சனி நட்சத்திரம் பெற்றிருக்கிறார், முதல் குழந்தை பிறந்துருது. சுக்கிரனும் குருவும் கெட்டிருக்கிறார். ஒரு குழந்தை பிறந்தா 5 வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் இன்னொரு குழந்தை பிறக்கும். சுக்கிரனும் குருவும் கெட்டு சூரியன் நல்லா இருந்தா ஒரு குழந்தை பிறந்து விடும். சுக்கிரனும் குருவும் கெட்டு சனியும் செவ்வாயும் நல்லா இருந்தால் 5 வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கும்.
அப்புறம் ஒரு குழந்தைக்கு மேலே இல்லைங்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. சூரியன் கெடாமல் இருப்பார், முதல் குழந்தை பிறந்துவிடும். சுக்கிரன், குரு, சனி, செவ்வாய் நால்வரும் கெட்டு இருப்பார், ஒரு குழந்தைக்கு மேலே இல்லை. இது ரெண்டாவது ஒரு சப்ஜெக்டு. குழந்தையே இல்லை, அதுக்கு என்ன காரணம்? 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? சூரியனும் சுக்கிரனும் குருவும் ஆண் சாதகத்திலையும் பெண் சாதகத்திலையும் கெட்டுவிட்டால் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைங்கிற சப்ஜெக்ட் வராததுக்கு சோசிக்காரரு பொருத்தம் போடும்போது ஆய்வு நல்லா பண்ணணும். இதை மட்டும் கவனிச்சுக்குங்க. சிறிதிற்கு மகேந்திரன் இருந்தால் குழந்தை பிறந்துவிடும் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் நீங்கள் இந்த 3 சப்ஜெக்டை கவனிக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து 10 வருஷம் 12 வருஷமாக குழந்தை இல்லை, 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷமாக குழந்தை இல்லை, அதாவது 8 வருஷத்தை தாண்டி குழந்தை இல்லை என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பெண் சாதகத்திலையும் ஆண் சாதகத்திலையும் சூரியனும் சுக்கிரனும் குருவும் கெட்டு இருப்பார்கள். 2 பேர்த்துக்கும் இது கெட்டிருக்கும். அப்போது பொருத்தம் போடும்போது இந்த சூரியன் சுக்கிரன் குரு 3 பேரும் 2 பேர் கெட்டிருந்தால் போடலாம், ஒருத்தராச்சும் நல்லா இருக்கணும். 3 பேர் கெட்டிருந்தால் அதை சேர்த்தக்கூடாது. ஒருத்தருக்கு 3 பேர் கெட்டிருந்தால் இன்னொருத்தருக்கு கெடாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத போகிறதுக்கு சோதரிலே ஒரு காரணமாக இருக்கிறார் என்பதற்காக இந்த விளக்கம் சொல்கிறேன். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க மாணவர்கள், சோசியம் பார்க்கவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாங்க. இது வந்து இப்போ இந்த குழந்தைக்கு சொன்ன ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இதனுடைய சப்ஜெக்டை. நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இதை எடுத்துக்கலாம். ஒரு சப்ஜெக்ட் சொல்லும்போது 50 சப்ஜெக்ட் சோசி அப்படின்னா இது அதில் இது ஒரு சப்ஜெக்டு நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் டவுட்டுக்கு தான் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். என்ன டவுட்டுனாலும் கேட்டிங்கன்னா, இது இப்போ நான் ஒரு கருத்துக்களை வெளியே விட்றேன்னா அதில் டவுட்டு இருந்தால் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். காலையில் 10லேருந்து நைட்டு 10 மணி மட்டும் இருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். இந்த சோசியத்தை தெளிவுபடுத்தி மக்களுக்கு சொல்ல தயார் நிலைக்கு ஆளாகலாம் என்று சொல்லி எல்லாரும் சோர்வில்லாமையும் தயக்கம் இல்லாமையும் சோசியம் சொல்ல நான் வந்து எப்பயுமே உறுதுணையாக இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களிடம் ஒப்படைப்பேன், எதையுமே நான் மறைக்க மாட்டேன் என்று சொல்லி இந்த ஒரு சப்ஜெக்ட் சொல்லிவிட்டு இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சப்ஜெக்டை ஆணித்தனமாக பதினுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். நான் அதிகமாக பாருங்கள் சொன்னதையே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருப்பேன். அது என்ன காரணம்? சாதகமே அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதை திருப்பி திருப்பி சொல்லும்போது மனசில் பதியுங்கிறதுக்காக அதை சொன்னதையே மாரி திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். இதை வந்து அவர் என்ன ஒரே கருத்துக்களை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்காமல் அந்த கருத்தில் என்ன விஷயம் இருக்குதுங்கிறத ஆய்வு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்.